இப்போ இதில் இருக்கக்கூடிய எக்ஸசைஸை பார்க்கலாம். முதல் எக்ஸசைஸ் பாருங்கள். எடுத்து அதாவது கோடிட்ட இடத்தை நிரப்புக. சிரம் என்பது என்ன? டேஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. தலை, தலை, தலைன்னு கொடுத்துருக்காங்க. இந்த தலைக்கு வந்து ஒரு உடல் உறுப்பு. அதே மாதிரி இந்த தழை அப்படிங்கிறது இலை தழை, அப்படி தழைஞ்சு வரக்கூடிய சின்ன இலையைத்தான் தழைன்னு சொல்கிறோம். அப்போது இதில் வந்து சிரம்ங்கிறது ஒரு உறுப்பை தான் சொல்லியிருக்காங்க. நம்ம தலையை தான் குறிக்கும், ஹெட்டு. அப்போ இந்த தலை தான் வரும், முதல் இதில் தான் வரும். அடுத்து பாருங்க, இலைக்கு வேறு பெயர். இதான் தழை, இலை தழை அப்படின்னு சொல்கிறோம்ல. அப்போ இந்த இந்த இலைக்கு வேறு பெயர் தழை. எந்த தழை? அதாவது மல்லித்தழை, அந்த இந்த இது கொத்தமல்லித்தழை அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த தழை வந்து இந்த எந்த இது வரணும்? சிறப்பு இலை வரணும். அப்போ இந்த ரெண்டாவது இருக்கக்கூடிய தழை தான் வந்து இதுக்குரிய சரியான ஆன்சர். வண்டி இழுப்பது. வண்டி இழுப்பது என்னது? காளை. இதில் ரெண்டு காளை கொடுத்துருக்காங்க. முதல் காளைக்கு வந்து ஒரு டயம், மார்னிங் அப்படிங்கிற டயம், காலை வே வேளை அப்படின்னு சொல்கிறோம், காலை வேளை அப்படின்னு சொல்கிறோம். மார்னிங் அப்படிங்கிற டயத்தை குறிக்கிறது. இந்த காளை அப்படிங்கிறது ஒரு அனிமலை குறிக்கிறது. இதான் வரும். வண்டி இழுக்கிறது என்னது? காளமாடு. அப்போ இந்த காளைங்கிறது தான் வரும். கடலுக்கு வேறு பெயர். கடல் வந்து பறந்து இருக்கிறனால அதுக்கு பறவைன்னு பேர். அதில் எந்த ரா வரணும்? இடையின ரா இருக்குல்ல, இந்த ராவை தான் பறவைன்னு சொல்கிறோம். இது வந்து கடலை குறிப்பது. இந்த பறவை, அதாவது வல்லின ரா வந்திருக்கிறது, அது ஒரு பேர்டு, பேர்டை குறிக்கிறது. பறவை அப்படிங்கிறது புறா, மைனா அப்படின்னு இருக்குல்ல, அந்த பேர்டை வந்து குறிக்கக்கூடியது வந்து பறவை. இந்த ரா அதாவது வல்லின ரா. இடையின ராக்குரியது வந்து கடலை குறிக்கக்கூடியது. பறவை வானில் பறந்தது. அப்போ பறந்ததுங்கும்போது இந்த பறவைங்கும்போது பறந்ததுங்கிறதுக்கும் என்ன ரா வரணும்? இது வந்து வல்லின ரா வரணும், இடையின ரா வரக்கூடாது. அப்போ பறந்தது இந்த முதல்ல இருக்கிறதா ஆன்சர். கதவை மெல்ல திறந்தான். திறந்தான் அப்படிங்கும்போது மெதுவாக திறக்கிறது. இதில் வந்து திறந்தான்ங்கும்போது எந்த ரா வரணும்? இந்த இடத்துல மெல்ல திறந்தான். அப்போ திறக்கிறது அப்படிங்கும்போது இங்கே என்ன ரா வரணும்? வல்லின ரா வரணும். இந்த ராக்கு மீனிங் கிடையாது. திறந்தான் இந்த ராக்கு மீனிங் கிடையாது. பூ மணம் வீசும். மணம்னா வாசனை. அப்போ ரெண்டு ரெண்டு மீனிங் இருக்குது. அதாவது மூணு சுழினா வந்தால் வாசனை, ரெண்டு சுழினா வந்தால் உள்ளம்னு மீனிங் வரும். அப்போ இங்கே வந்து பூங்கிறது மூணு சுழினா வாசனையை தான் குறிக்கக்கூடியது. அப்போ மூணு சுழினா வரக்கூடிய மனம் தான் இங்கே எழுதணும். புலியின் கண் சிவந்து காணப்படும். இங்கே வந்து கண்ங்கும்போது ஒரு உறுப்பை குறிக்கக்கூடியது. அப்போ இங்கே வந்து இந்த ரெண்டு சுழியினுக்கு மீனிங் கிடையாது, மூணு சுழியின் தான் வரணும். கண் ஒரு உறுப்பை குறிக்கக்கூடியது. அடுத்து பாருங்க, குழந்தைகள் பந்து விளையாடினர். பந்து அப்படிங்கும்போது இங்கே தூங்குறது வந்து என்னது?
வல்லின இத்து, இத்துக்குரிய இனமான எழுத்து இந்து. இந்த இணை எழுத்துல இந்து தான் வரணும். அப்போ இந்த இன் இன்னு வந்து என்னது? ராக்கு, வல்லின ராக்குரிய இனமான எழுத்து. அப்போ இந்த இது தவறு. இந்த பந்துங்கிறதுக்கு இந்த இதுதான் வரும். இந்த மாதிரி இணை எழுத்துக்களுக்கு வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இந்த மீனிங், இந்த டா டன்னகரம், தன்னகரம், ரன்னகரம் அது வரக்கூடியது வந்து குறைஞ்சிரும் உங்களுக்கு. அந்த வந்து வந்து குறைஞ்சிரும். இணை எழுத்துக்களை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த மயங்கொலி பிழைகள் உங்களுக்கு வராது. அடுத்து பாருங்க, வீட்டு வாசலில் கோலம் போட்டனர். கோலம், இந்த லா வந்து நம்ம வாசல்ல போடக்கூடிய கோலத்தை குறிக்கக்கூடியது. இந்த லா வந்து கோலம், பூகோளம், அதாவது உருண்டையா இருக்கக்கூடிய கோலம்ங்கிற ஒரு ஷேப்பை குறிக்கக்கூடியது, உருவத்தை குறிக்கக்கூடியது. அப்போ இந்த பொதுலா வந்து உருவத்தை குறிக்கக்கூடியது. இந்த வகர லகரம் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் வந்து வாசல்ல போடக்கூடிய கோலத்தை குறிக்கக்கூடியது. அடுத்து பாருங்க, தொடரில் உள்ள மயங்கொலி பிழைகளை திருத்தி எழுதுக. என் வீட்டு தோட்டத்தில். அப்போ என்கும்போது எந்த இன் வரும்? ரெண்டு சுழி இன் தான் வரணும். மூணு சுழி இன் வந்தால் அது பொருள் கிடையாது. அதே மாதிரி தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின, மனம்ங்கிறது வாசனையை குறிக்கக்கூடியது. வாசனைக்குரிய நா வந்து மூணு சுழி நா வரணும். அப்போ இந்த ரெண்டு சுழி நாங்கிறது வந்து என்னது? உள்ளத்தை குறிக்கக்கூடியது. அப்போ இதை மாற்றி மூணு சுழி நா எழுதணும். அடுத்து பாருங்க, தேர் திருவிழா, விழா அப்படிங்கும்போது அந்த இடத்துல அது ஒரு சிறப்பான இது, அதனால வந்து சிறப்பு லகரம் வரணும். சென்றனர், சென்றனர்ங்கிறதுக்கு இங்க பாருங்க, நல்லா பாருங்க, இணை எழுத்து ரா வந்திருக்கு. இது வந்து வல்லின ரா. வல்லின ராக்கு இனமான எழுத்து வந்து என்னது? ரெண்டு சுழியின் தான் இங்க வரணும். ரெண்டு சுழியின் தானே அதோட இணை எழுத்து. அப்போ மூணு சுழியின்ங்கிறது தவறு. அடுத்து பாருங்க, வாழைப்பழம். பலம் அப்படின்னா அது உடல் ஆரோக்கியத்தை குறிக்கக்கூடியது. இங்க பழம்னு வரணும். அப்போ வாழைப்பழம், பழத்துக்குரிய லா வந்து சிறப்பு லா. இங்க வந்து என்ன லா கொடுத்துருக்காங்க? இங்க வகர லகரம் கொடுத்துருக்காங்க. அதனால இது த இது தவறு, சிறப்பு லா எழுதணும். உடலுக்கு மிகவும் நல்லது, நல்லது இங்க வகர லா லகரம் இல்லு வந்திருக்கு. அப்போ அதுக்கு இனமான எழுத்து என்னது? லா தான் வரணும். ஏன்னா இது இணை எழுத்துக்கள், இடையின எழுத்துக்கள் எல்லாம் ஒன்றுக்கொன்று இனமானது. அப்போ நல்லது அப்படிங்கும்போது எனது இல்லு வந்து எந்த இல் கொடுத்துருக்காங்க? வகர இல் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வகர லகரம் தான் வரணும். அப்போ இங்கே வந்து மாற்றி எழுதிக்கோங்க. அப்போ வாழைப்பழம் உடலுக்கு நல் மிகவும் நல்லது, இதை திருத்தியாச்சு. அடுத்து பாருங்க, மயங்கொலி எழுத்துக்கள் யாவை? அந்த எட்டு எழுத்துக்களையும் குறித்து எழுதணும். மயங்கொலி எழுத்துக்கள் என்னது? இங்கே இருக்குல்ல, உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகளை மயங்கொலிகள்னு சொல்கிறோம். அதாவது இந்த மூ இந்த ந, டன்னகரம், ரன்னகரம், தன்னகரம், ல வகரலகரம், மகரலகரம், அடுத்து என்னது? நகர லகரம், ர இடையினரா, வல்லினரா ஆகிய எட்டும் மயங்கொலி எழுத்துக்கள் ஆகும். இந்த ஒன்றுன்னு குறிச்சு குறிச்சிக்கோங்க மார்க். அடுத்து பாருங்க, டன்னகரம், ரன்னகரம், தன்னகரம் ஆகிய எழுத்துக்கள் பிறக்கும் முறையை குறுக. இந்த இருக்குல்ல பிறக்கும் முறை, இங்கிருந்து குறிச்சிட்டு டன்னகரம் நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. ந நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. இதை தான் குறிக்கணும். இதான் பிறக்கும் இடம். இங்கேருந்து இது வரைக்கும் ரெண்டாவது கொஸ்டின். ஓகே, இந்த பாடம் உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம். நன்றி.